அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு கிளம்பின விமானம் விபத்துக்குள்ளாகி 200 பேருக்கு மேல உயிரிழந்த சம்பவம் இன்னைக்கு நாட்டையே கண்ணீர்ல ஆழ்த்தியிருக்கு. இறந்து போனவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய யான் அறக்கட்டளையும் Yaan Tamil சேனலும் பிரார்த்திக்கிறோம். தங்களுடைய உயிருக்கு உயிரானவங்க இழந்து தவிக்கும் குடும்பங்களோட வேதனைய விளக்க வார்த்தைகளுக்கு வலிமை கிடையாது. இறைவனும் இயற்கையும் தான் அந்த குடும்பங்களுடைய துயரத்திலிருந்து மீள துணை நிற்கும். விமான விபத்துக்கு யார் காரணம், யார் பொறுப்பு அப்படிங்கிறத அலசுறது இந்த வீடியோவோட நோக்கம் கிடையாது. அதை எக்ஸ்பர்ட்டுகள் தான் கண்டுபிடிக்கணும், அதை அவங்க தான் பேசணும். ஆனா தனிப்பட்ட முறையில நான் பல இடங்கள்ல பார்க்குற ஒரு விஷயத்த பேசலான்னு நினைக்கிறேன். வேக வேகமா ஒன்ன செஞ்சு முடிக்கணுன்றதுக்காக பாதுகாப்புல கோட்டை விடுறத பாக்குறேன். அவசரத்தை காரணம் காட்டி முன்னெச்சரிக்கைய பாதுகாப்பை அலட்சியப்படுத்தினா காரியம் இன்னும் தாமதமாகும் அப்படிங்கிற அறிவு நம்மள பல பேருக்கு இருக்கிறது இல்ல. எதுக்கு எதை விலையா கொடுக்கிறோங்கிற யோசனையும் இருக்கிறது இல்ல. இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும்போது நாம பெரிய விலை கொடுத்து ஒரு சிறிய பாடத்தை கத்துக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த உலகத்துல நடக்கிற விபத்துகள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு அடிப்படை காரணம் தான் இருக்கு. அதுக்கு பேரு கவனக்குறைவு. பச்சையா சொல்லணும்னா அலட்சியம். நன்மைக்கு எதிரானது தீமையோ இல்ல தீமைக்கு எதிரானது நன்மையோ இல்ல, அலட்சியம்தான் எல்லாத்துக்கும் எதிரான பொது எதிரி. எதை செஞ்சாலும் கவனக்குறைவு, கவன சிதறல், அலட்சியமா அரைக்குறையா பண்றதுன்னு அன்றாட வாழ்க்கையில செய்யற வேலைகள்ல ஒரு வீழ்ச்சி உருவாகிட்டு இருக்கு. இது வீட்டுக்கும் நல்லதில்ல, நாட்டுக்கும் நல்லதில்ல. எல்லா சிக்கலுக்கும் ஒரு திருக்குறள் சொல்வீங்களே தீபான்னு கேக்குறீங்களா? கண்ணீரை கட்டுப்படுத்திக்கிட்டு சொல்லுறேன். வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எந்த ஒரு வேலையையும் அரைக்குறையா செஞ்சு கைவிடுறவனை இந்த உலகமும் கைவிட்டுடும். பீரியட்.